அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
பக்தியால் என தொடங்கும் இரத்தினகிரி திருப்புகழ். பக்தியால் யான் உனை, உன் மீது ஏற்பட்ட பக்தி அன்பினால் நான் உன்னை பலகாலம் பல காலமாக பற்றியே விடாமல் உன்னை ஒரு பற்றுக்கோடாக என் உள்ளத்தில் தியானித்து, மா திருப்புகழ் மிக உயர்வான திருப்புகழை பாடி, முத்தன் நான்கு வகையான ஜீவன் முக்தர்கள் இருக்காங்க. ஆமாறு இந்த இடத்தில் இரண்டு பொருள் இருக்குது. ஆகுமாறு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆம் ஆறு, ஆறுனா வழி, அதை வழியாக நான் என்னை பெருவாழ்வு வாழ்வதற்கு, முத்தியே ஞானம் பெற்ற வகையில் சேர்வதற்கு உய்வதற்கு அருள்வாயே, அருள வேண்டும். சந்தத்துக்காக தான் ஆமாறு அப்படின்னு இருக்குது. உத்தம ஆன அது ஆன சற்குண உத்தம குணங்களை பெற்ற சற்குணர் நேயா நல்ல குணங்களை உடையவர்களின் நண்பரே அப்படின்னு எடுத்துக்கலாம். உடைய நண்பரே, இதெல்லாம் அவருக்கே இருக்கு இல்லையா சற்குணங்கள், அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். ஒப்பிலா மாமணி சமமில்லாத மற்றவருக்கு பெருமை மிகுந்த ரத்னகிரி மா பெருமை மிகுந்த கிரிவாசா மலையில் வசிக்கக்கூடியவனே, வித்தகா ஞானியே பேரறிவாளனே, ஞான சித்தி நீ பாதா, நீனா இதுக்கு மிகுதி மிகுந்த பாதா பதியச் செய்பவன் பதிதல், சித்தினா அருள் ஞானம் ஞான சித்தி. மயில் ஆடு ஆணை யானை மூணு பொருளுமே முருகன் கிட்ட இருக்கு. மயில் ஆணவத்தின் அடையாளம், ஆடு மாயையின் அடையாளம், யானை கண்மத்தின் அடையாளம். இது மூன்றையுமே அடக்கி ஆளக்கூடியவர் முருகப்பெருமான். மறைந்திருந்த இறை சக்தியை அருள் சக்தியாக மாற்றி ஆன்மாவுடன் இணைவதே ஞான சித்தி. வெற்றி வேலாயுத பெருமாளே, வேல்னாலே வெற்றி வேல் தான். வேலாயுத பெருமாளே, அதை வைத்திருக்கக்கூடிய பெருமாளே. இந்த பாடலில் நமக்காக என்ன கேட்குறாரு அப்படின்னா, நான் உன்னையே பிடிச்சுக்கிட்டு முக்தி அடையிறதுக்கு அருள்வாயே அப்படின்னு கேட்குறாரு. பாடல்: பக்தியால் யான் உனை பல காலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தனாமாறு எனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமது ஆன சற்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.